கோயம்புத்தூர்லேருந்து வெறும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க. ரோட்டு மேலே கிணத்துக்கு பக்கத்தில் பூமிங்க. வணக்கங்க. இப்போ சொல்கிற பூமி பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு பக்கத்துலங்க. பொள்ளாச்சியிலேருந்து coimbatore பைபாஸ் ரோட்லேருந்து வெறும் ஏழு கிலோமீட்டருங்க. ரோடு ஃபேஸு மொத்தம் ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இது தனி போர் இருக்குது. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா சோலார் யூஸ் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு காமிக்கிறோம். நல்லா பராமரிப்புங்க. நல்லா பக்கமாக பூமிங்க. ஒன்று மரத்தை பாருங்க, நல்லா காப்பு பாருங்க. சொல்லியே சும்மா கொள்ளு கொள்ளு பூமிங்க. அதே மாதிரி காப்பு நல்லா ஜம்முனுக்கு ஏரியாது. ஒரு கோயம்புத்தூர்லேருந்து விடுக்கு வந்துடலாம். அதாவது வெறும் முப்பது கிலோமீட்டர் இந்த பூமிக்கு. கோயம்புத்தூர்லேருந்து வெறும் முப்பது கிலோமீட்டர். நல்லா உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு நல்லா பூமி நல்லா சௌகரியமாக இருக்குங்க. இத்தனை சௌகரியம் இருக்குது. பூமி ரத்தமாக இருக்கிற செம்மண் பூமிங்க. பூமி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஏக்கரா ஒரு கோடி அஞ்சு லட்சங்க. மருந்துக்கு குறைச்சி வாங்கி தரோம். அப்புறங்க இந்த பூமி சுற்றிலும் ஃபென்சிங் போட்டுக்குங்க. நம்ம இங்கே ஒரே செலவு வந்தால் ஃபார்ம் ஹவுஸ் தான் சரிங்க, வேறு எந்த செலவு இல்லை. அவ்வளோ ஜம்முன் பூமிங்க.